சரி, இப்ப அந்த பூனைய அந்த விலங்குகள்லாம் பாத்திருக்குமா பாத்திருக்காதா? சரி, பாத்திருக்கும். அப்ப என்ன நடந்திருக்கும்? அந்த விலங்குகள் என்ன பண்ணிருக்கும்? பூனைய பிடிக்க போயிருக்கும். சரி, அப்ப என்ன நடந்திருக்கும்? ஆ? ஆ, பூனை அதுகிட்ட இருந்து தப்பிச்சு தப்பிச்சு போயிருக்கும். சரி, வெறும் ம- எந்தெந்த விலங்குகள்லாம் பாத்திருக்கும்? எந்தெந்த விலங்குகள்லாம் பூனைய இது பண்ணிருக்கும்? ஆ, சரி, ஓகே. இப்போ அந்த பூனை யா அ, போகுது காட்டுக்குள்ள. அப்ப அதுக்கு ஒரு சவால் இருக்குது. சவால்னா என்ன? நீங்க சொன்னீங்கல்ல, சிங்கம் எல்லாம் பாத்திருக்கும்னு சொன்னீங்கல்ல, அப்ப அது என்ன பண்ணிக்கணும்? அத பூனை என்ன தன்னை பண்ணிக்கணும்? புத்தி நல்லா இருக்கணுமா? அதுக்கு எதுக்குடா புத்தி சரியா இருக்கணும்? சரி, இப்ப சிங்கம் எல்லாம் பாக்குது, அது என்ன பண்ணணும்? பூனை என்ன பண்ணணும்? சிங்கம் எல்லாம் என்ன பண்ண வரும்? அப்ப அந்த பூனை என்ன பண்ணணும்? சிங்கம் ஒவ்வொரு வி- விலங்குகள் இருந்து என்ன செய்யணும்? சரி, இப்ப இதுங்கெல்லாம் துரத்துது, பூனை என்ன செய்யுது? ஓடுது. அப்போ பூனை ஓடிட்டே இருக்குது. அப்ப என்ன ஆகும்? பூனை ஓடிட்டே இருந்தா யாருதான் அதை காப்பாத்துறது? ஆஹ் யானை காப்பாத்தும் இல்லையா? சரி, அந்த ஆ- யானை எப்படி வந்து காப்பாத்தும்? ஓடி வந்து காப்பாத்துங்கிறீங்க. ஓகே, இந்த பூனை போய்கிட்டே இருக்குது, யானை வருது. சரியா? யானைய பார்த்தா பூனை பயப்படாதா? பயப்படாதா? பயப்படும். ஆனாலும் அந்த யானை என்ன பண்ணுது? ஆஹ் தூக்கிட்டு போகுதா? யா- எதை தூக்கிட்டு போச்சு? பூனைய தூக்கிட்டு எங்க எது- எ- எப்படி போச்சு? நடந்து போச்சா? ஓகே, இது ஒரு பாட்டு மாதிரி சொல்லலாமா? ஆ, பூனை எங்க போச்சு? எங்க போச்சு பூனை? பூனை எங்க போச்சு? சரி, பூனை எப்படி இருந்தது? அழகா இருக்கிறது மட்டும்தான் தெரியுது உங்களுக்கு இல்லையா? ஆஹ் வெள்ளை கலர் பூனை. ஓகே.